இந்த சேனலோட ninety thousand people serious investors travel பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. எல்லா வீடியோவையும் பார்க்குறீங்க. உங்களுக்கு எத்தனையோ கேள்விகள் வரும். இந்த கேள்விகளை கேட்கணும்னு தோணும், ஆனால் அதெல்லாம் கமெண்ட்டில் போய் கேட்க கூச்சமாக இருக்கலாம், பர்சனல் கொஸ்டின்ஸாக இருக்கலாம். இந்த எல்லா கேள்விகளையும் நீங்கள் எங்கிட்ட கேட்கணுன்னாக்கா Ask Milestones to Wealth Anything என்னுடைய ஒரு ஹெல்ப்லைன் இருக்குது, ஏஎம்ஏ அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த ஹெல்ப்லைனில் நீங்கள் இந்த கீழே இருக்கிற ஃபார்மை ஃபில்லப் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு நேரடியாக எங்கிட்ட நீங்கள் பேசலாம், கேள்விகளை கேட்கலாம். எனக்கு தெரிந்தவரை முடிந்தவரை உங்களுக்கு பதில்களை சொல்கிறேன். ஸோ அந்த களத்திலே நம்ம தொடர்ந்து பயணிப்போம்.
SIP எப்போது ஒரு Wealth Engine ஆகும்? நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருக்காங்க SIP பண்ணா போதும் பணக்காரன் ஆயிடலாம் அப்படின்னு. ரெண்டாயிரத்தி எட்டுல நிறைய பேர் ஒரு பர்டிகுலர் செக்டர்ல செக்டோரல் ஃபண்ட்ல SIP பண்ண ஆரம்பிச்சாங்க. இன்ஃப்ரால, பவர்ல, ரெண்டாயிரத்துல ஐடியில். அவங்க லாஜிக் என்னன்னா, இதுல இவ்வளவு நல்ல ரிட்டர்ன் கடந்த காலத்துல வந்திருக்கு, சமீப ஆண்டுகள்ல வந்திருக்கு, இதையே நம்ம இன்னொரு அஞ்சு பத்து வருஷம் பண்ணா நாம என்ன மாதிரி பணக்காரன் ஆவோம், இதுதான் நம்முடைய Wealth Engine சொல்லிட்டு தங்களுடைய மொத்த எஸ்ஐபியும் அந்த குறிப்பிட்ட செக்டோரல் ஃபண்ட்ல மக்கள் பண்ணாங்க. இதுதான் வரலாறு. நீங்க போய் டேட்டாவை பாருங்க. அன்னைக்கு ரெண்டாயிரத்துல இருந்த டோட்டல் SIP புக்ல எவ்வளவு பணம் இந்த செக்டோரல் ஃபண்ட்ல போச்சு, ரெண்டாயிரத்தி எட்டுல அவங்க கலெக்ட் பண்ண எஸ்ஐபியில எவ்வளவு பணம் செக்டோரல் ஃபண்ட்ல போச்சுன்னு பாருங்க. அந்த ஆண்டினுடைய SIP கலெக்ஷன் எப்படி ஒரு குறிப்பிட்ட ஏரியால போச்சுன்னு பாருங்க, உங்களுக்கு புரியும். இது ஃபேட் என்ன ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த இடத்துல இருந்து அந்த செக்டர் வந்து பர்ஃபார்ம் பண்ணல, தொடர்ந்து வீழ்ச்சியை கண்டது. நிறுவன மதிப்பு நாற்பதிலிருந்து தொண்ணூறு பர்சன்ட் வரைக்கும் குறைஞ்சது. ஸோ கீழே விழ விழ SIP பண்ணவங்க நஷ்டத்துக்கு ஆளானாங்க. ஏதோ ஒரு பாயிண்ட்ல அவங்க வலி தாங்க முடியாமல் அந்த SIP பயணத்திலிருந்து வெளியேறி விட்டார்கள். அவங்களுக்கு SIP வெல்த் இன்ஜினாக அமையவில்லை, வெல்த் டிஸ்ட்ராயர் இன்ஜினாக அமைந்தது, அல்லது வெல்த் டெர்மினேட்டராக அமைந்தது. ஸோ SIP பண்ணா பணம் பண்ணிடலாம், வெல்த் கிரியேட் பண்ணிடலாம் அப்படின்றது ஒரு பிளைண்டான விஷயம் இல்லை அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் இதே ரிஸ்க் ஸ்மால் கேப்லயோ மிட் கேப்லயோ டிஃபென்ஸ்லயோ அல்லது வேற ஒரு செக்டோரல் ஃபண்ட்லயோ நிச்சயமாக இருக்கு. கண்மூடித்தனமான SIP என்னைக்குமே எடுபடாது. அதுக்காக அந்த செக்டர் செத்து போச்சா? ரெண்டாயிரத்துல இருந்த ஐடி இண்டஸ்ட்ரி சைஸ் என்ன, இருக்கக்கூடிய ஐடி இண்டஸ்ட்ரி சைஸ் என்ன, அந்த செக்டர் என்ன காணாமலா போயிடுச்சு? நோ, அந்த செக்டர் வளர்ந்திருக்கு, அதன் நிறுவன மதிப்பு பெரு வாரியாக உயர்ந்திருக்கிறது, நிறைய பெருநிறுவனங்கள் உருவாகி இருக்கின்றன. அதுக்கப்புறம் தான் டிசிஎஸ் எல்லாம் பப்ளிக் இஷ்யூ வந்து இவ்வளவு வெல்த்தை நமக்கு கொடுத்துருக்காங்க.
ஸோ கண்மூடித்தனமாக சமீப காலத்தில் நடந்த விஷயங்களை வச்சுக்கிட்டு, சமீப ஆண்டுகளில் வந்த ரிட்டர்னை வச்சுட்டு, நான் இதில் SIP பண்ணா, அதுவும் இதில் மட்டும் SIP பண்ணா நான் வெல்த் கிரியேட் பண்ணிடுவேன்ற அந்த பிம்பம் காலத்தால் உடைக்கப்படும். இதுதான் வரலாறு, இதுதான் நிகழ்காலம், இதுதான் எதிர்காலத்தில் நடக்கப் போகிறது. இதுல எந்த விதமான டிபேட்டுமே தேவையில்லை ஆக்சுவலா, இதுதான் ஃபேக்ட். பட் நான் ரொம்ப கான்பிடென்ட்டா சொல்லக்கூடிய இந்த ஃபேக்டுக்கு எதிர்வினையும் என்னை விட கான்பிடென்ட்டா சொல்றதுக்கு ஒரு கூட்டம் இருக்கு. அந்த கூட்டத்துக்கு இன்னைக்கு கம்ப்ளீட்டா மீடியா சப்போர்ட் இருக்கு. என்ன காரணம்னா, ப்ராபப்ளி அவங்க அட்வர்டைஸ்மெண்ட்லாம் நிறைய கொடுக்குறாங்களா இருக்கும், நிறைய சக்திகள் இருக்கு. ஸோ நான் சொல்றது எடுபட போறது இல்லை லட்சக்கணக்கான பேர்கிட்ட. அதை நான் இந்த வீடியோலேயே முதல்லயே சொல்லிடுறேன். என்ன ஒரு சில ஆயிரம் பேர் கேட்பான், அல்லது சில நூறு பேர் கேட்பான். சரி, ஒரு பத்து பேர் கேட்குறான்னு வச்சுக்கோங்களேன், still a message well delivered. ஏன்னா ஒரு கட்டமைக்கப்பட்ட பிம்பத்தை நம்பிக்கொண்டு நான் முட்டாளாகிறேன் அப்படின்னு சொல்றது வந்து it's a personal choice. அதை நான் யாருக்கும் நான் டினை பண்ண விரும்பல. என்ன இப்படி சொல்றீங்கன்னு கேட்குறீங்களா? இதுதான் stock market, it's a ruthless place. சும்மா நான் ஐடியில் வேலை பண்றேன், எனக்கு டெக்னாலஜி தெரியும், டக்குன்னு கிளிக் பண்ணா நான் இன்வெஸ்ட் பண்றேன்னு நினைக்கிறதெல்லாம் டெக்னாலஜிக்கு சரியா இருக்கலாம், பிஹேவியருக்கு சரியா இல்லை. அதுதான் இதுல ப்ராப்ளம். நிறைய பேர் சூதாடக்கூடிய ஒரு ப்ராடக்ட்ல, அதாவது ப்ராடக்ட்குள்ள நடக்கிறது சூதாட்டம், அதுல SIP பண்றாங்க. ஆயிரக்கணக்கான கோடிகள் அங்கதான் போகுது. நான் ஒரு ரூபா கூட போடல, போடவே மாட்டேன். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் சூதாடி பணக்காரனா தனிநபரே ஆகிறது இல்லை. இதுல இன்ஸ்டிடியூஷனா வேற நான் பண்றேன்னு சொல்றதெல்லாம் வந்து ரொம்பவே தவறான ஒரு போக்கு. அது ஒரு சமூக அவலம் அப்படிதான் நான் சொல்லுவேன். இன்னும் இவ்வளோ ஸ்ட்ராங் வேர்ட்ஸ் இன்னைக்கு வீடியோல வருதுன்னு யோசிக்கிறீங்களா? உண்மையை எப்படி கொண்டு போய் சேர்க்கறதுன்னு பல பேர் யோசிச்சுட்டு இருக்கோம். இன்ஃபேக்ட் பயப்படுறது யாருன்னா, இன்னைக்கு யார் உண்மையை சமூகத்துக்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கிறோமோ நாங்க தான் பயப்பட்டுக்கிட்டு இருக்கோம். பொய்யை சொல்றோம், தைரியமா பேசுறோம். அதுதான் இன்னைக்கு சொசைட்டி, அதுதான் இன்னைக்கு முதலீட்டு உலக சூழல். அதனால நாங்கெல்லாம் பேசிக்கா விட்ரா ஆயிட்டோம். இப்ப இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய சில ஆயிரம் பேர், அதுல இதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய சில நூறு பேர், அதுல இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய சில பத்து பேர், இவங்கனால வந்து சமூக மாற்றம்லாம் வரும்னு நான் நினைக்கல. இருந்தாலும் சொல்லி வைப்போம், நம்ம கடமைக்கு சொல்லி வைப்போம். அதுதான் இந்த வீடியோனுடைய அவுட்கமா இருக்கும். So don't think that we are fighting a war against anyone. It is stupid. It is idiotic to think like that, because you can never fight a mob.
ஒரு ஊரை எரிக்க ஒரு கூட்டம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கூட்டத்துக்கு எதிராக ஒரு தனிநபர் உட்காந்து அவங்ககிட்ட ரீசன் பண்ணி அவனை கன்வின்ஸ் பண்ணி வீட்டுக்கு அனுப்ப முடியாது. அவன் ஊரை எரிச்சிட்டு எல்லாத்தையும் அழிச்சிட்டு தான் போவான். அதுதான் சைக்காலஜி, மாப் சைக்காலஜி. இன்னைக்கு நாம இருக்கக்கூடிய சூழல்ல நட நடந்து கொண்டிருக்கிற SIP உலகில் நான் பார்ப்பது பெருவாரியாக மாப் சைக்காலஜி தான். பட் அதே தான் நாமளும் பயணிச்சுக்கிட்டு இருக்கோம், but in totally different space. இப்போ நானும் எஸ்ஐபியில் நிறைய பேரை வழி நடத்தி வரேன். பட் இந்த இடத்துல அவங்க இல்லை, அவங்கள வேற எங்கேயோ ஒரு சேஃப் ஸ்பேஸ்ல நம்ம கூட்டிட்டு போயிட்டு இருக்கோம். அவங்களுக்கே அந்த வித்தியாசம் எந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்குன்றத என்னாலேயே கணிக்க முடியல, ஆனஸ்டா சொல்லணும்னா. ஏன்னா அவங்க எல்லாம் ஒண்ணுதான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் ஒண்ணு இல்லை, எல்லாம் ஒண்ணு இல்லை. எந்த அளவு ஒருத்தர் வலி தாங்குவார், எந்த அளவுக்கு ஒருவர் பாதுகாக்கப்பட வேண்டும், எந்த அளவுக்கு ஒருத்தருடைய பணம் வந்து ரிஸ்க்குக்கு எக்ஸ்போஸ் பண்ணப்பட வேண்டும், அதை செய்து என்ன ரிட்டர்ன் எடுக்க வேண்டும், எப்படி அவங்களுக்கு அவங்க செய்யக்கூடிய ஒரு சரியான நடத்தை, basically S I P is disciplined behaviour, அந்த நடத்தைக்கான பலன் உறுதியாக கிடைக்க செய்ய வேண்டும். இதெல்லாம் யோசிச்சு செய்யக்கூடிய வழிமுறை வேற. இதுதான் ஹையஸ்ட் ரிட்டர்ன் கொடுத்த இடம், இங்க தான் நம்ம மொத்த பணத்தையும் போடணும், இதுல தான் நான் சம்பாதிக்க போறேன்ற மாப் சைக்காலஜி வேற. பட் ரெண்டும் SIP தான். டிஃபரன்ஸ் இருக்கா இல்லையா? உங்களுடைய தாட்ஸ் என்னங்கிறத நீங்க இதை எப்படி பாக்குறீங்க? நான் சொன்ன கருத்துக்கு உங்களுடைய எதிர்கருத்தாக்கம் என்ன? மாற்று கருத்து இருக்கா அல்லது ஏற்பு இருக்கா? இந்த SIP டூ இயர்ஸ் கழிச்சு ஃபிளாப் ஆச்சுன்னா நீங்க என்ன கரெக்ஷன் பண்ணுவீங்க? எப்படி இதை கரெக்ட் பண்ணுவீங்க? இந்த மாப் சைக்காலஜியில் நீங்க SIP பண்ணிட்டு இருக்கீங்க, டூ இயர்ஸ்ல ஏதோ ஒரு சம்பவம் நடக்குது, அந்த சம்பவத்திலிருந்து நீங்க எப்படி உங்களை விடுவித்துக் கொள்வீர்கள்? அதுக்கு ஏதாவது பிளான் பி இருக்கா? நீங்களே இதை செய்யறீங்க ஆன் your own அப்படின்னாக்கா, நாளைக்கு ஒரு ஆலோசனை தேவைப்படுது இந்த பிரச்சனையை கரெக்ட் பண்ணணும்னா அந்த ஆலோசனை எடுபடுமா? First can you take advice and correct situation, or plan BA இல்லாம நீங்க இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்களா? இதெல்லாம் நீங்க உங்களுடைய கருத்துக்களாக கமெண்ட் செக்ஷன்ல போடலாம், போடணும். அது மற்றவர்களுக்கு ஒரு விழிப்புணர்வாக இருக்கலாம் அல்லது ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட்டாக இருக்கலாம். நீங்க ஏன் இதை பண்றீங்கன்னு கூட சொல்லலாம். மாப் சைக்காலஜி தான் எனக்கு பிடிச்சிருக்கு, நான் அதான் பண்றேன்னு கூட சொல்லலாம், நான் உங்களை தடுக்கல. பட் அந்த கருத்து எப்படி ஏஜ் ஆகுது? ஒன் இயர் கழிச்சு பார்க்குறவன் அதை எப்படி பார்ப்பான், டூ இயர்ஸ் கழிச்சு பார்க்குறவன் எப்படி பார்ப்பாங்கிறது தான் என்னுடைய இன்ட்ரெஸ்ட் இதுல.
என்னை பொறுத்த வரைக்கும் எஸ்ஐபிங்கிறது it can be a wealth destroyer or a wealth engine. எஸ்ஐபிங்கிறது எவ்வளோக்கு எவ்வளோ பவர்ஃபுல் இன்ஜினோ அவ்வளோக்கு எவ்வளோ அது வெல்த் டிஸ்ட்ராயராகவும் இருக்க முடியுங்கிறத ஃபர்ஸ்ட் நீங்கள் புரிஞ்சுக்கணும். பொறுப்பாக SIP பண்ணாதான் அது Wealth Engine, பொறுப்பு இல்லாமல் SIP பண்ணால் அது வெல்த் டிஸ்ட்ராயர் தான். இதுதான் வரலாறு. இந்த வரலாறு மறுபடியும் மறுபடியும் ரிப்பீட் ஆகும். இதை நீங்க சீக்கிரம் இன்னைக்கு ஒரு புல் மார்க்கெட்ல புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறத இப்போ பேசுவோம். நீங்க தப்பான ஒரு இடத்துல SIP பண்ணிருக்கீங்க, ஆனா உங்களுக்கு வெற்றி கிடைத்திருக்கிறது. Well done, congratulations. But இந்த வெற்றியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டிய பொறுப்பு யாருது? உங்களுக்கு தானே. நீங்க தான் அதை செய்யணும். எப்படி தக்க வைத்துக் கொள்ள முடியும்? ஃபர்ஸ்ட் தப்பான இடத்துல நம்ம SIP பண்றோமாங்கிறத ஆய்வு செய்து அந்த இடத்துல எஸ்ஐபியை நிறுத்தணும். அட்லீஸ்ட் ஃபர்தர் ரிஸ்க் அந்த இடத்துல நம்ம எடுத்துக்காம நம்மை நாமே தடுத்து கொள்ள வேண்டும். செகண்ட், நாம பண்ணி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்ல இன்னைய தேதியில ஜெயிச்சிருக்கோம், அந்த வெற்றியை பாதுகாத்து கொள்ள வேண்டும். நீங்க வந்து மொத்தமா ஒரு ஃபியூ லேக்ஸ் போட்டிருக்கீங்க, ஃபியூ லேக்ஸ் ப்ராஃபிட் காட்டுது. அந்த ப்ராஃபிட்டையும் சரி அந்த பிரின்சிபலையும் சரி நீங்க காப்பாத்திக்க வேண்டிய ஒரு பொறுப்பு இருக்கு. இதை எப்படி பண்ணலாம்? ஒன்னு, லாங் டேர்ம் யூனிட்ஸ்ல இருந்து பணத்தை எடுத்துடலாம், ப்ராஃபிட்டை புக் பண்ணிடலாம், எடுத்து வேற ஒரு சேஃபர் பிளேஸ்ல எஸ்டிபி போடலாம், ஒரு ரெண்டு வருஷத்துக்கு பணம் பாட்டுக்கு போயிட்டு இருக்கும். மூணாவது, மொத்த பணத்தையும் நீங்க வெளியே எடுத்துடலாம். எனக்கு எக்ஸிட் லோட் போனா போது, டேக்ஸ் போனா போதுன்னு எடுத்துட்டு மொத்த பணத்தையும் நீங்க சேஃபர் பிளேஸுக்கு போகலாம். ஸோ இந்த மூணு ஆப்ஷன்ல எந்த ஆப்ஷன் உங்களுக்கு சரின்னு படுதோ அதை நீங்க எக்ஸசைஸ் பண்ண வேண்டிய தேவை இன்னைக்கு இருக்கு. சார் எல்லாரும் போட்டுட்டு இருக்காங்க, நான் இன்னும் கொஞ்ச நாள் இங்க இருக்கேனே, சுகமா இருக்கே அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா you are just waiting for the storm to hit you. என்னை பொறுத்த வரைக்கும் அதுக்கு லாஜிக்கே இல்லை. ஏன்னா தப்பான இடத்துல வெற்றி கிடைச்சா அந்த வெற்றியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய பிலீஃப். நான் அந்த வெற்றியை கொச்சப்படுத்தலை, அதுல ஒரு உழைப்பு இருக்கு, அந்த உழைப்புக்கான பலனை நீங்க சேஃப்கார்ட் பண்ணுங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட். இப்போல இருந்து நீங்க சரியான இடத்துல பண்ணீங்கன்னா அது உங்களுடைய Wealth Engine தொடர்ந்து தன் பயணத்தில் போவதற்கான ஒரு மிக மிக பெரிய catalyst. So it will be a driver, it will be the fuel for your engine to keep running. அந்த ஃபியூவல்ல நீங்க வெற்றி பெற்ற இடத்துல இருந்து எடுத்து தான் வருங்காலத்திற்கும் நிகழ்காலத்திற்கும் கொடுக்க வேண்டும். வருங்காலத்திலும் நிகழ்காலத்திலும் நீங்க செய்யக்கூடிய முதலீடுகளுக்கு அந்த வெற்றி ஒரு ஃபியூவலா அமைய வேண்டும். அதை நீங்க தான் செய்ய முடியும்.